அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். போர் தொடங்கி 191 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்குது. இன்னைக்கு மிக முக்கியமான தகவல்கள்லாம் வந்திருக்கு. நேற்றைய தினம் நமக்கு தெரியும், ஈரானுடைய கடுமையான தாக்குதல் முந்தா நேற்று நைட்டு 1 மணியிலிருந்து ஆரம்பித்து நேற்று வரையும் வந்து தொடர்ந்து நடந்தது. அப்போது சில தகவல்கள் தொடர்ந்து வெளியே வந்துட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து ஒரு முடிவாக எதுவும் வெளியே வர முடியாம இருந்துச்சு. ஏன்னா அப்போது வந்து தாக்குதல் நடந்து கொண்டிருந்தனால சில தகவல்கள் இரண்டு பக்கம் இருந்தே வெளிவராம இருந்துச்சு. இப்ப வந்து அப்படி வராத தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. என்ன சேதம் அடைந்திருக்குது, என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, யாருடைய நிலைமை இப்போது எப்படி இருக்குது, அடுத்து என்ன செய்ய போறாங்க, இப்ப இஸ்ரேலானது மீண்டும் ஈரானை தாக்குறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்குது, இது எல்லாமே வந்து பார்க்கலாம். காசா மக்கள் முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்கலாம். அனைத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நேற்று நடந்த தாக்குதல்லையே பெரும் தாக்குதல்னு சொல்லக்கூடிய விஷயமே என்னன்னா, 2 விமான தளத்தை வந்து முழுமையாக வந்து தாக்கியிருந்தாங்க. அந்த விமான நிலையத்துல பார்க்கும்போது F-35 விமானம் வந்து வச்சிருந்திருக்காங்க. அதுதான் வந்து போர் விமானம்னு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். அதை கொண்டுதான் காசால இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் வந்து குண்டு போட்டு தாக்கிட்டு இருந்தாங்க. அது கிட்டத்தட்ட 100 விமானங்கள் இருந்திருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே அமெரிக்கா 70 கொடுத்த நிலையில மீண்டும் கடந்த வாரம் 30 வாங்கியிருந்தாங்க. அந்த 100ம் அங்க இருந்திருக்கக்கூடிய நிலையில தான் அந்த தாக்குதலானது ஈரான் தரப்புல இருந்து நடத்தப்பட்டிருக்கு. அதுவும் 7 தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஈரான் சொல்றாங்க, அதுல ஒரு தாக்குதலை கூட வந்து இஸ்ரேலோ இல்ல இஸ்ரேலுடைய நட்பு நாடுகளான அமெரிக்காவாகட்டும் பிரிட்டன் ஆகட்டும் அங்க யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க யாருமே தடுக்கவே இல்லை. அந்த 7 ஏவுகணை தாக்குதலும் அந்த F-35 விமானம் இருக்கக்கூடிய அந்த நிலையத்துல வந்து தாக்கப்பட்டிருக்கு. அதனால சேதம் ஏற்பட்டிருக்கும்னு வந்து சொல்லப்படுது. ஆனா என்ன சேதம் ஏற்பட்டிருக்கும், 100 விமானமுமே போயிருச்சான்னு கேட்டா அந்த மாதிரி எந்த ஒரு உறுதியான விஷயத்தையும் வந்து ஈரான் வெளியிட முடியாது. இஸ்ரேல் தான் வெளியிடணும். ஆனா இஸ்ரேல் வந்து ஊடகத்துக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ட் போட்டு வச்சுட்டாங்க. இனி நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா எந்த தகவலையும் வந்து நீங்க சொல்லிடக்கூடாது, நாங்க சொல்லாம அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய ஊடகத்தை வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கறதுனால எந்த தகவலும் இப்ப வெளியே வராது. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே தெரியாது எவ்வளவு சேதம் அடைந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனா எதுவுமே தடுக்கப்படல அப்படின்னு சொல்லிட்டாவே அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு சேதம் ஏற்பட்டிருக்கும். அதுலயும் இன்னைக்கு வந்து அல் ஜசீரா வெளியிட்டிருக்காங்க. நேற்று வந்து ஈரான் இஸ்ரேல் மீது வந்து 3 விதமான தாக்குதலை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதாவது 3 விதமான ஆயுதங்களை வந்து வச்சுதான் அவங்க தாக்கியிருக்காங்க. அந்த 3ல முதல் ஆயுதம் வந்து பார்க்கும்போது நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் ட்ரோன் அட்டாக் தான் பண்ணாங்கன்ட்டு. அந்த ட்ரோன் அட்டாக்கை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து 7ல இருந்து 8 மணி நேரம் டிராவல் செய்யக்கூடியதா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நம்ம நேத்து பார்க்கும் போதெல்லாம் முதல்ல வந்து 4 மணி நேரம்னு சொல்லியிருப்போம், 2 மணி நேரம்னு சொல்லியிருப்போம். ஆனா இன்னைக்கு தான் அல் ஜசீரா வந்து துல்லியமாக சில தகவல்கள் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில பார்க்கும்போது ஈரான்ல இருந்து ஏவப்பட்ட அந்த ட்ரோன் ஆனது இஸ்ரேலுக்கு வந்தடையிறதுக்கு 7ல இருந்து 8 மணி நேரம் ஆயிருக்கு. அப்ப வந்து அது 8 மணி நேரம் வருதுன்னா அது எவ்வளவு ஸ்லோவா வந்துட்டு இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அந்த நேரத்துல பார்த்தா நிறைய ஊடகங்கள்லாம் கேமராவெல்லாம் பார்த்தா டெல் அவியூவை நோக்கியே வச்சிருந்தாங்க. ஏன்னா அது அப்படியே டிராவல் ஆயிட்டு வரக்கூடிய காட்சிகள்லாம் காட்டுறதுக்காக. அப்படி அது வந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணிருப்பாங்கன்னா, முதல் அட்டாக் அதான் இருந்துச்சு. அப்ப அது வரும்போது அதை தான் எல்லாரும் தடுக்கிறதுக்காக முயற்சி செஞ்சிருப்பாங்க. யாருன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுடைய அயன்டோம் ஆகட்டும், அமெரிக்கா, பிரிட்டானியா, இன்னும் சொல்ல போனா ஜோர்டான் தான் வந்து தங்களுடைய வான்பரப்பை திறந்து விட்டுருந்தாங்க. அவங்களும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்தியிருந்தாங்க. வேற எந்த ஒரு இஸ்லாமிய நாடும் இதுல பங்கு பெறல. அதுலயும் துருக்கியும் முதலே அறிவிச்சிட்டாங்க, சவுதி அரேபியாவாகட்டும் இவங்கெல்லாம் வந்து அறிவிச்சிட்டாங்க, எங்களுடைய வான்பரப்பை நாங்க வந்து அமெரிக்காவுக்கு திறந்து விட மாட்டோம், நீங்க வந்து பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஜோர்டான் மட்டும் அமைதியா இருந்துச்சு முந்தா நேத்து. அவங்க வந்து பார்த்தா கடைசியில அவங்கதான் ஆதரவு கொடுத்திருக்காங்க, அவங்கள வச்சுதான் வந்து தாக்கியிருக்காங்க. இல்லாட்டினா என்ன பண்ண முடியும்னா அமெரிக்கானால இஸ்ரேலை வச்சுதான் வந்து இஸ்ரேல்ல இருந்து ஈரானுக்கு தாக்க முடியுமோ தவிர, ஈரானுக்கு வரக்கூடிய ஏவுகணையை தடுக்க முடியுமோ தவிர நேரடியா வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. சுத்தி இருக்கக்கூடியது வந்து முஸ்லிம் நாடுகளா இருந்தனால இப்ப ஜோர்டான் அனுமதி கொடுத்தனால ஜோர்டானுடைய பகுதியை வந்து அவங்க பயன்படுத்தி கொண்டாங்க. கூடவே சேர்ந்து ஜோர்டானும் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. இதுல ஜோர்டானுக்கு தேவையில்லாத வேலையில நடந்த நஷ்டம்னு பார்த்தா நேத்து பொதுமக்கள் இவங்க செஞ்ச இந்த விஷயத்துல இறந்திருக்காங்க. அதாவது சுட்டு வீழ்த்தி இருக்காங்க. சுட்டு வீழ்த்துறதுனால அது என்ன இருக்கு, அது அந்த இடத்துலயே வந்து வெடிச்சிருக்கும். இஸ்ரேலுக்கு போக விடாம ஈரானுடைய ஏவுகணை இஸ்ரேலுக்கு போக விடாம சுட்டுனால என்ன ஆயிடுச்சுன்னா அது ஜோர்டான்லயே விழுந்திருக்குது. அதுல வந்து 3 பொதுமக்கள் வந்து இறந்துட்டாங்க. தங்களுடைய சொந்த பொதுமக்களையே வந்து இஸ்ரேலுக்காக பணைய வச்சிருக்காங்க நேத்து ஜோர்டான். அப்ப முதல்ல வந்து ட்ரோன் அட்டாக் வருது, இதையெல்லாம் தடுக்கிறாங்க. இப்ப அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க 70 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திருக்கோம்னு சொல்றாங்க. 300ல 70. அது இல்லாம வந்து பார்த்தா ஜோர்டானும் தடுத்திருக்காங்க. எல்லாமே சேர்த்துனா 100 தான் வரும்னு சொல்லப்படுது. நேத்து வந்து சொல்லும் போது எல்லாமே நாங்க சுட்டு வீழ்த்திட்டோம்னாங்க. எல்லாமே எல்லாம் சுட்டு வீழ்த்தல, 300ல ஒரு 100 தான் வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்கன்னு இன்னைக்கு தகவல் வந்திருக்கு. அப்ப மிச்சம் 200 என்ன இருக்கும், போய் இஸ்ரேலே அடைந்திருக்கும். அப்ப இதெல்லாம் போகும்போது என்ன ஆயிருதுன்னா ஃபர்ஸ்ட் இதை சுட்டு வீழ்த்திட்டே இருப்பாங்க. இரண்டாவதா என்ன பண்ணிருக்காங்கன்னா குரூசேல் மிசைலை வந்து ஏவி இருக்காங்க. அது 1ல இருந்து 2 மணி நேரத்துல போய் சேருங்கிறாங்க. ட்ரோன் பார்த்தா 8 மணி நேரத்துல போய் சேரும்னு பார்த்தோம். இது 1ல இருந்து 2 மணி நேரம் போது அதை அனுப்பி 6 மணி நேரம் கழிச்சு அனுப்புனா கூட இவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா வரக்கூடிய ட்ரோனை தடுத்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல என்ன ஆயிரும், குரூசியல் மிசைல் வந்து இஸ்ரேலை வந்து அட்டாக் பண்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருந்துச்சு. அதை வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. அதே நேரத்துல குரூசியல் மிசைலை வந்து இஸ்ரேல் தடுத்ததாக எந்த ஒரு தகவலும் வரல. ஏன்னா வந்து அவங்க ட்ரோனை தான் அட்டாக் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அடுத்தது மூணாவதா வந்து பார்க்கும்போது பேலஸ்டிக் ஏவுகணை. இது வந்து பார்த்தா வெறும் 5 நிமிஷத்துல டிராவல் ஆயிருமாமா. அப்ப 5 நிமிஷம்னா எவ்வளவு ஃபாஸ்டா இருக்கும்னு சொல்லிட்டு பாத்துக்கணும். மூணாவது அதை அனுப்புறாங்க. அது வரும்போது பார்த்தா இவங்க வந்து தயாராகவே இருக்க மாட்டாங்க, அது வரப்போகுதுன்ட்டு. இவங்க எல்லாமே அந்த ட்ரோனை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அடுத்தது வந்து குரூசியல் மிசைலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த பேலஸ்டிக் மிசைலை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அது வந்து போய் எல்லா சேதத்தையும் ஏற்படுத்தி இருக்குதுன்னு சொல்றாங்க.
இப்ப இதுல இருக்கக்கூடிய டெக்னிக்கை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம முதல்ல சொன்னோம், நேத்து வந்து கப்பலை திருடி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தகவல் சொல்லியிருந்தோம். அதாவது இஸ்ரேலுடைய கப்பலை வந்து ஈரானுடைய துறைமுகத்துக்கே வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க. இது வந்து பார்த்தா வழக்கமா அவங்க செய்யக்கூடிய ஒரு விதமான போர்னே சொல்லலாம். எப்பயுமே வந்து பிரச்சனைனா என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க அவங்க கப்பலை வந்து கைப்பற்றி வைக்கிறது, அவங்க இவங்களுடைய கப்பலை கைப்பற்றி வைக்கிறதுங்கிறது நடந்துட்டே இருக்கும். அப்ப நேத்து கப்பலை கைப்பற்றி வச்சிருந்து ரொம்ப ஒரு ஓல்டு மெத்தட்ல வந்து அவங்களுடைய பழியை தீர்த்திருக்காங்கன்னு நம்ம நினைச்சோம். ஆனா இப்படி ஒரு தாக்குதல் பண்ணுவாங்க அப்படிங்கறது இஸ்ரேலே எதிர்பார்க்கல. இந்த மெத்தடும் பார்க்கும்போது புதுசு கிடையாது. இது யாருமே செய்யாத ஒரு விஷயம்னு சொல்ல முடியாது. இது ரஷ்யா இஸ்ரேல் மீது தொடர்ந்து செய்து வரக்கூடிய ஒரு முறையாக இருந்துட்டு இருக்கு. ரஷ்யா எப்பெல்லாம் உக்ரைனை தாக்குறாங்களோ அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல ட்ரோனை போடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி குருஷியல் மிசைல் போடுவாங்க, அப்புறம் பேலஸ்டிக் மிசைல் போடுவாங்க. இப்படிதான் வந்து லைனா வந்து அட்டாக் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கள்ட்டையும் அயன்டோம் இருக்குது உக்ரைன்லயும். அப்ப அந்த உக்ரைன்ல இருக்கக்கூடிய அயன்டோம் என்ன பண்ணுன்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ட்ரோனை தான் வந்து தடுத்துட்டு இருக்கும். அப்படி தடுத்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி வந்து சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் உள்ள போய் தாக்கத்தை ஏற்படுத்திடும். அந்த மெத்தடை தான் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த தடவை ஈரான் அடாப்ட் பண்ணிருக்காங்க. ஒரு பக்கம் கப்பலை எடுத்ததாகட்டும், இன்னொரு பக்கம் வந்து இந்த மூன்று தாக்குதலை பண்ணதாகட்டும், எல்லாமே ஆல்ரெடி எல்லாரும் செய்யக்கூடிய பொதுவான வகையான தாக்குதலா தான் இருக்கு. எந்த புது தாக்குதலையும் பயன்படுத்தல. இன்னும் சொல்லப்போனா எந்த ஒரு புது ஏவுகணையும் பயன்படுத்தல. அதுதான் ரொம்ப முக்கியம். இஸ்ரேலை அழிக்கிறதுக்காக நாங்க இந்த ஏவுகணை எல்லாம் தயாரிச்சிருக்கோம்னு சொல்லி வெளிவிட்டாங்க ஈரான் தரப்புல இருந்து. அந்த எந்த ஏவுகணையும் நேத்து தாக்குதல்ல பயன்படுத்தப்படல. அப்ப பழைய தாக்குதலுக்கு பழைய ஏவுகணைகள் தான் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா அந்த புது ஏவுகணைகள் எவ்வளவு சக்தி வாய்ந்தது, என்ன பண்ணும் அப்படிங்கிறது இன்னுமே இஸ்ரேலுக்கு தெரியாது. அவங்க அதை எதுக்காக வச்சிருக்காங்கன்னா, அடுத்த கட்டம் வந்து இஸ்ரேலோட தாக்குதல் வந்தா அதை பயன்படுத்திக்கலாம்னு வச்சிருக்காங்க. அது ரொம்பவே நாசகரமான வேலையை செய்யக்கூடிய ஏவுகணைகள். ஆனா அதை இப்பவே நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம்னா, சும்மா ஒரு நாளைக்கு நம்ம சாம்பிளுக்கு தான் அடிச்சு காட்ட போறோம். இப்பவே நம்ம பண்ணிட்டோம்னா என்ன ஆயிரும், இவங்களுக்கு வந்து நம்மளுடைய பிளஸ் அண்ட் மைனஸ் தெரிஞ்சிரும். அது அவங்களுக்கு வந்து தடுக்கிறதுக்கு ஈஸியா போயிரும் சொல்லிட்டு அதை அவங்க பயன்படுத்தவே இல்லை. எந்த ஒரு புது மெத்தடும் இல்லை, புது ஆயுதமும் இல்லாமையே நேத்து வந்து அப்படி ஒரு கடினமான தாக்குதலை பண்ணியிருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு. ஆனா அதே நேரத்துல இத்தனை தாக்குதல் உள்ள வர்ற அளவுக்கு இவங்க ஏன் இவ்வளவு வீக்கா இருந்தாங்க, அதுவும் ஒரு வாரமா தயாரிச்சுட்டே இருக்கிறோம் அப்படின்லாம் சொன்னாங்களே, எவ்வளவோ வந்து பாதுகாப்பு பண்ணியிருந்தாங்களே, அப்போ ஏன் இவ்வளவு தாக்குதல் அப்படின்னு கேட்கும்போது முக்கியமா அவங்கள்ட்ட வந்து மூணு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு அயன்டோம் இருக்கு. அயன்டோம் வந்து பார்த்தா 4ல இருந்து 70 கிலோமீட்டர் வரையும் வரக்கூடியது எல்லாமே வந்து தாக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்தா டேவிட் ஸ்ட்ரிங். டேவிட் ஸ்ட்ரிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தா அது ஒரு மீடியமா 400ல இருந்து 700 கிலோமீட்டர் வரை வரக்கூடிய ஏவுகணையெல்லாம் வந்து தடுக்கக்கூடியதாக இருக்கும். இறுதியாக பார்த்தா ஏரோ சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கு. அது எவ்வளவு தூரம் வேணா வைட் ரேஞ்சுக்கு போகக்கூடியதா இருக்கும். இந்த மாதிரி 3 டிஃபென்ஸ் சிஸ்டமை இவங்க வச்சுட்டு இருக்காங்க. அப்படி வச்சிருந்தும் கூட இவங்களால இதையெல்லாம் தடுக்க முடியலன்னா இந்த அளவுக்கு தான் இவங்களுடைய பாதுகாப்பானது இப்போது இருந்து கொண்டிருக்குது. இந்த நிலைமையில இவங்க என்ன பண்ண போறாங்க? அடுத்து தாக்குவாங்களா, இல்ல இவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு அமைதியா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா, நேத்து G7 நாடுகளுடைய ஒரு விர்ச்சுவல் மீட்டிங் ஆனது நடந்திருக்குது. அந்த G7 நாடுகள்னு பார்க்கும்போது பிரிட்டானியா இருக்காங்க, Germany, Canada, France, Japan, US, Italy, இவங்க 7 பேரும் சேர்ந்து ஒரு விர்ச்சுவல் மீட்டிங் பண்ணியிருக்காங்க. ஜூம் கால் மூலமா பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்து ஆன்லைன்ல வந்து விர்ச்சுவல் மீட்டிங் பண்ணி ஈரான் என்ன செஞ்சிருக்காங்களோ அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எப்படி ஈரான் வந்து இப்படி இஸ்ரேலை தாக்கலாம்னு சொல்லி கண்டிச்சிருக்காங்க. அதனால எல்லாம் ஒரு நஷ்டமும் ஆக போறதில்ல. இவங்க எப்பவும் போல கண்டிக்க வேண்டியதுதான். ஈரான் வந்து சொல்லிட்டாங்க, நீங்க எப்படி வந்து அவங்க எங்களை தாக்கும் போது கண்டிக்காம எங்களை மட்டும் கண்டிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. கண்டிச்சது மட்டும் இல்லாம இஸ்ரேல்கிட்ட பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, இஸ்ரேலுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, இஸ்ரேலை வந்து அவங்க அடிச்சிருக்காங்க, அதனால இவங்க திருப்பி அடிக்கலாம் அப்படிங்கிறது தான் எப்பயுமே வளமையா சொல்லுவாங்க. ஹமாஸ் விஷயத்துல அப்படிதான் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு அதை சொல்லல. என்ன சொல்லிருக்காங்கன்னா, இஸ்ரேலே அவசரப்படாதீங்க, நீங்க ஏதாவது அவசரப்பட்டு செஞ்சா பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், அதனால பொறுமை காக்க வேண்டும்னு சொல்லி இந்த G7 நாடுகள் எல்லாம் இணைந்து இஸ்ரேலுக்கு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒரு பெரிய ட்விஸ்டா இருக்குது. ஏன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இப்ப தெரியுது ஈரானை வந்து இஸ்ரேல் சமாளிக்காது. நேற்று முழுவதும் பார்த்தா அமெரிக்கா ஆகட்டும் பிரிட்டானியா ஆகட்டும் இவங்கெல்லாம் வந்து ஜோர்டான் முதல் கொண்டு ஹெல்ப் பண்ணனாலதான் கொஞ்சமாவது வந்து தடுத்தாங்கிற நிலைமை தான். இஸ்ரேல் அப்படிங்கிறது இப்ப வந்து பார்க்கும்போது அடுத்தவங்களுடைய சப்போர்ட்ல மட்டும்தான் தான் வந்து பெருசா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்களோ தவிர தனியா வந்து சமாளிக்கவே முடியாதுங்கிற நிலைமையில இஸ்ரேல் இப்ப திணறிட்டு இருக்காங்க. யார் சப்போர்ட் கொடுக்குறாங்களோ அவங்களே இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, இப்ப வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்க பதில்னு பார்த்தா, அவங்களுடைய வார் கேபினெட்ல இருந்தே பதில் தாக்குதல் செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து தாக்குறோம், ஈரானை மறுபடியும் அடிக்க போறோம், அதுக்கு நாங்க வந்து படையை திரட்ட போறோம், தாக்குதலுக்கான ஏற்பாடு செய்ய போறோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன விதமான தாக்குதல் அப்படின்னு தெரியாது. எப்படி ஈரான் வந்து சொல்லாம செஞ்சாங்களோ அதே மாதிரி இஸ்ரேலும் சொல்லாம தான் செய்வாங்க. ஆனா இவங்க ஒரு வாரத்துல கொடுத்த மாதிரி அவங்களும் அடுத்த வாரத்துக்குள்ள தாக்குதலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. இதை வந்து அந்த G7 நாடுகளுக்கும் அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதுக்குதான் வந்து ஈரான் ஏற்கனவே ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க, நாங்க வந்து நீங்க அடிச்சதுக்கு அடிச்சு இப்ப நிறுத்தியிருக்கோம், ஆனா நீங்க மறுபடியும் அடிச்சா இதை விட தீய விளைவுகள் எல்லாம் நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும், இதை விட நாங்க இரட்டை மடங்காக கொடுப்போம்னு சொல்லிதான் அவங்க வந்து அவங்களுடைய தாக்குதலை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால இப்ப இஸ்ரேல் போய் தாக்குனா ஈரானும் சும்மா விட மாட்டாங்க. அது பார்த்தா மத்திய கிழக்குலயே வந்து ஒரு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தும், மூன்றாம் போர் நடக்கிறதுக்கே காரணமாயிருமோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து என்ன ஆயிரும், சூழ்நிலை மோசமாயிரும். ஜோ பைடனுக்கும் இதனால பெரும் சிக்கல் இருக்கு. இப்ப வந்து ஈரானோடு போர் செஞ்சா ஈரானை மறுபடியும் போய் இஸ்ரேல் தாக்கி அங்க போர் நடந்து தோல்வி அடைந்தாங்கன்னா ஜோ பைடனுடைய ஆட்சிங்கிறது போய் ட்ரம்ப் கையில போயிடும். அதனால வந்து ஜோ பைடனும் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் நிதானமா பொறுமையா போலாங்கிறது தான் இஸ்ரேலுக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறாங்க. ஆனா இஸ்ரேல் வந்து விடாப்பிடியா இருந்துட்டு இருக்காங்க. அதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். அவங்க தாக்குறதுக்கு தயார்னு சொல்லியிருக்காங்க. இதே நிலைமையில காசா மக்கள் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ஏன்னா யாருமே சப்போர்ட் வராத நேரத்துல ஈரான் இப்ப இவங்களை அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு விஷயமா இருந்திருக்குது. அதே நேரத்துல எது வந்து அடித்தளமாக இந்த விஷயத்துக்குலாம் இருக்கும், அந்த பிரச்சனையை தீர்க்காம இதெல்லாம் ஓயாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா காசாவுல சுதந்திரம் கிடைக்கிறதுக்காகத்தான் இத்தனை விஷயமும் மாத்தி மாத்தி நடந்துட்டு இருக்கு. காசாவுடைய சுதந்திரத்துக்காகத்தான் ஹமாஸ் அவங்கள தாக்குனாங்க. அந்த சமயத்துல ஈரான் சப்போர்ட் பண்ணாங்க. ஈரானுடைய தூதரகத்தை வந்து இஸ்ரேல் தாக்குனாங்க. இப்ப கடைசியா இஸ்ரேலை ஈரான் தாக்கியிருக்கு. இது எல்லாமே வந்து பார்க்கும்போது காசாவுடைய சுதந்திரத்துக்காகத்தான். அந்த சுதந்திரம் கிடைக்காம இந்த விஷயம் எதுவுமே ஓயாது. இதே மாதிரிதான் அவ்வப்போது ஒண்ணு ஒண்ணு வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சுதந்திரத்தை கொடுங்க, இல்லாட்டினா உங்களுக்கு தான் பிரச்சனைங்கிறது தான் இஸ்ரேலுக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இஸ்ரேல் பதிலடி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வார் கேபினெட் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதே நேரத்துல அவங்களுடைய சப்போர்ட்டிவான நாடான அமெரிக்கா, பிரிட்டானியாவுடைய பேச்சை கேட்பாங்களா, இல்ல வந்து இந்த விஷயத்துல இறங்குவாங்களா அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.